TVN நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் பெருக்குதல் இருக்கு இல்லையா, வீடை பெருக்கிறோம் இல்லையா, அந்த பெருக்குதல் வந்து காலையில் ஒரு நேரம், மாலை ஒரு நேரம், ரெண்டு நேரம் பெருக்குவோம். காலை பெருக்குதல் வந்து பார்த்திங்கன்னா முத்தம் பெருக்கி தொளிச்சிட்டு பிறகு வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டு ஒரு பெருக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாலை நேரம் பெருக்குதல். மாலை நேரம் பெருக்குதல் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கோதுளி காலம் அப்படிம்பாங்க. காலை நேரம் பெருக்குதலும் கோத்துளி காலம், மாலை நேர பெருக்குதலும் கோத்துளி காலம். இந்த கோத்துளி காலங்களுக்கு முன்னால் ஒன்று பெருக்கிடணும், இல்லாட்டா கோத்துளி காலம் முடிந்த பிறகு பெருக்கணும். இந்த ரெண்டு இதுலேயும் கான்செப்ட். இந்த கோத்துளி காலத்தில் நம்ம பெருக்குவது நம்மளுக்கு நல்லா இருக்காது, வீட்டுக்கு நல்லதில்லை அப்படிங்கிறது முக்கியமானது. இப்போ காலை நேர கோத்துளி காலத்தில் நம்ம வந்து முன்னால் பெருக்குனா சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னால் பெருக்கிற மாதிரி இருக்கும். கோத்துளி காலம் வந்து காலையில் வந்து சூரியன் உதயமாகவும் நேரம் தான் கோத்துளி காலம். கோத்துளிங்கிறது என்னன்னா பசுமாடு தன்னுடைய இறைக்காக காட்டுக்கு போகிறோம், அதை வீட்டிலேருந்து காட்டுக்கு போகிறது கோத்துளி காலம். அப்போ வந்து கோமாதாவினுடைய கால் பாதத்திலிருந்து வரக்கூடிய தூசி துகள்கள் தான் கோத்துளி காலம். அது நடந்து போகும்போது வருது இல்லையா தூசி, அந்த தூசியை தான் நம்ம கோத்துளி காலம் அப்படிங்கிறோம். அந்த காலத்தில் நம்ம வந்து விளக்கேற்றணும் அப்படிம்பாங்க. அப்போ அந்த விளக்கேற்ற நேரத்தில் நம்ம முன்னக்கூட்டி ஒன்று வீடை பெருக்கிறணும், இல்லாட்டா விளக்கேற்றி நிறைவேற்றின பிறகு குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு எல்லா வீட்டு எல்லாரையும் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வீடை பெருக்கி துடைக்கிற வேலைகளை பண்ணுவோம். அதனால கோத்துளி காலம், காலை நேர கோத்துளி காலம் வந்து சூரியன் உதயமாகும் நேரத்தை வைத்து சொல்லுகிறோம். சூரியன் உதயமாகும் போது சூரியன் எங்கே ஆக்டிவாக இருக்குதோ அந்த இடத்துல சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா சூரியன் தன் கடமைகளை எப்போதுமே விடாமல் கரெக்டாக காலை நேரத்தை உதயமாகனா உதயமாகும், மாலை நேரத்தை அஸ்தமமாக அஸ்தமமாகும். இந்த ரெண்டு வேலையும் விடாமல் தன் கடமைகளை எப்போவுமே கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கும். சூரியன் ஒளி கரெக்டாக படும்போது சுறுசுறுப்பு மனிதர்களுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது. அதனால் அந்த நேரத்தில் நம்ம வீடை பெருக்கிறது, உடல் சுறுசுறுப்பாக இருப்பது வேற. அதே ஆனால் மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது உங்களுடைய உடலும் மனமும் சோர்வை தேடி நாடும். மனம் ரிலாக்ஸ் ஆகணும், உடலும் ரிலாக்ஸ் ஆக மட்டும்தான் தேடும் ஒழிஞ்சு அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இது பண்ண முடியாது. அப்போ சூரியன் அஸ்தமனம் ஆகும் நேரத்தில் வந்து வீடை பெருக்குவது, அதாவது கோத்துளி காலத்தில் வீடை பெருக்குவது, கோத்துளி முடிஞ்சு வீடை பெருக்குவதும் உங்களுக்கு நல்லது இல்லை அப்படிம்போம். ஏன் மாலை நேரத்தில் பெருக்கக்கூடாதுன்னா சூரியன் அஸ்தமனமாகும் கோத்துளி காலம் 5:30க்கு மேலே, ஒன்று 5:30க்கு முன்னால், மாலை 5:30க்கு முன்னால் வந்து ஒரு 4:30க்குள்ளே உங்களுக்கு வீடு, 4:30 5:30க்குள்ளே உங்கள் வீடை பெருக்கிட்டிங்கன்னா ஓகே, ஒன்றுமே இல்லை, பிரச்சனைகள் கிடையாது. ஆனால் 5:30க்கு மேலே கோத்துளி காலம் வரும்போது மகாலட்சுமி அந்த பாத துகளினுடைய தூசி வழியாக, அதாவது பசுமாட்டின் பாத துகள்களின் தூசி வழியாக நம்ம வீட்டுக்குள்ளே வர்றான்னு அர்த்தம். அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டை பெருக்கி தள்ளும்போது மகாலட்சுமியை வெளியே தள்ளுவது போல் அர்த்தமாக இருக்கும். இவங்க வந்து அதாவது மூதேவி சீதேவி ரெண்டு பேர் உண்டு. மூதேவி இருக்கும் இடத்துல சீதேவி வரமாட்டாளாம். ஏன்னா எங்கள் அக்கா இருக்கிற இடத்துல நான் வரமாட்டேன், எங்கள் அக்காவை யாரும் மதிக்க மாட்டாங்க, அதனால் எங்கள் அக்கா இருக்கிற இடத்துல எங்கள் அக்கா மட்டும் இருக்கட்டும் சொல்லிட்டா விட்டுட்டு போயிடுவாளாம். அப்பங்கும்போது மூதேவி இருக்கிற இடத்தில் மூதேவியை வாசம் செய்ய சீதேவி விட்டு கொடுப்பாள் அப்படிங்கிறத அர்த்தம். அதனால நம்ம வந்து நம்ம வீட்டில் உள்ள மூதேவியை வந்து தள்ளிக்கிட்டு இருக்கும்போது அங்கே சீதேவி வந்தான்னா அவளுக்கு அவள் வரமாட்டா, கோவப்படுவாள் சீதேவி. எங்கள் அக்கா வெளியே தள்ளுற இந்த இடத்துல நான் எப்படி வருவேன் அப்படிங்கிற மாதிரி கோவப்படுவா. அதே மாதிரி மூதேவி இருக்கிற இடத்துக்கு நான் வரமாட்டேன், எங்கள் அக்கா இடத்த நான் பறிக்க மாட்டேன் அப்படிங்கிறதுனால அவள் வந்து வரமாட்டா. அதனால் அவள் சீதேவி வரும்போது உங்கள் வீட்டிலுடைய குப்பைகளை எல்லாம் தள்ளும்போது சீதேவி வரமாட்டா வீட்டுக்குள்ளே. மூதேவியாக குப்பைகளையும் தோசையை பெருக்கும்போது நம்மளுடைய சீதேவி வரமாட்டா. அதனால் அஸ்தமனம் ஆகுவதற்கு முன்னால் 5:30 மணிக்கு முன்னால், அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆகுறதுக்கு முன்னால் நீங்கள் வீடை பெருக்கி தள்ளிடணும், வெளியில் தள்ளிடணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சில சமயம் மறந்துட்டீங்க. ஆனால் நைட்டு என்ன பண்ணுவோம், நைட்டு பெருக்குவாங்க. சில பேர் வீட்டில் நைட்டில் பெருக்குவாங்க. அப்போது நம்ம நைட்டு பெருக்கிறது எப்படின்னா, அஸ்தமனம் ஆன பிறகு விளக்கு லட்சுமியெல்லாம் வரவேற்று விளக்கெல்லாம் பொருத்தி கும்பிட்டு தீபாரதனைலாம் முடிஞ்ச பிறகு நம்ம நைட்டு தூங்கிறதுக்காக பெருக்கிறோம் இல்லையா, அதை பெருக்கலாம். அதை பெருக்கி என்னன்னா அதை வெளியே தள்ளக்கூடாது. வெளியே தள்ளாமல் வீட்டில் ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வைப்பாங்க அந்த குப்பையை. அது இரவுக்கு மட்டும்தான் ஒதுக்கி வைத்தல் சரியாக இருக்கும். பகல் நேரங்களில் குப்பையை ஒதுக்கக்கூடாது. இரவு நேரத்தில் குப்பையை வெளியே தள்ளக்கூடாது. அது வந்து நம்மளுக்கு வந்து சீதேவி வந்துட்டாலேயே நம்ம வீட்டில் அது குப்பை ரூபத்தில் கூட வெளியே போயிடக்கூடாதான் அவ. அதனால அவளை வந்து ஒதுக்கி தான் வைப்போம். விடிய காலையில் நம்ம காலையில் அஸ்தமனம் ஆகலையா, கோதுளி காலம் ஆகுதுலையே, உதயம் நேரம், அந்த உதய நேரத்துக்கு முன்னால் அந்த குப்பையை எடுத்து தூர போடலாம். இல்லாட்டா விளக்கேற்றி முடிச்சது அப்புறவு வீடை மொத்தமாக பெருக்கும்போது அந்த குப்பையை எடுத்து தூர போடணும். இந்த மாதிரி வீட்டை பெருக்குதலில் வந்து ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம், காலை மாலை நேரத்துக்கு விளக்கேற்று அப்புறவு ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வீட்டை பெருக்கணும். அது வெளியே தள்ளலாம் காலை நேரத்தில், இரவு நேரத்தை வெளியே தள்ளக்கூடாது, ஒதுக்கி வைக்கணும். இதனால தான் இந்த இரவு நேரத்தில் நம்ம வந்து வீட்டை பெருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க நம்ம முன்னோர்கள். இந்த குப்பை வந்து மகாலட்சுமி அம்சம் இல்லை, மூதேவி அம்சம். லட்சுமியை வந்து நம்ம வந்து வரவேற்கும் போது மூதேவியை வெளியே தள்ளக்கூடாது. இந்த கான்செப்டை மட்டும் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் குப்பையை வெளியே தள்ள மாட்டீங்க இரவு நேரங்களில். இதை கரெக்டாக பண்ணி மகாலட்சுமி வரவேற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.